Brothers and sisters all need to take some responsibility. Even if you don't have a title saying, I'm elder or Sunday school teacher. Mm -hmm. You know how in a family, even the older children will help with the younger children. It's not only the father and mother who does everything. So many young girls will help their mother with the cooking. Mm -hmm. <clears throat> and then they improve and they are given some responsibility in the kitchen also. Uh, the young boys will go to the market and buy something. In your home, you are given responsibility very quickly. Even small children, I see my six year old grandchild taking responsibility for his. Younger brother and sister. So, all of us must recognize God is giving me some responsibility in the church. That six year old child is not a father, but he is helping in some way with the smaller children. He doesn't have any title, but he helps.

Those are people who plant churches and appoint elders. And teach doctrine. Second, prophets. Those are people who have the ability to speak the word of God in a sharp way that goes to people's hearts. Then, third, teachers. தோஸ் ஹூ கேன் எக்ஸ்பிளைன் தர்டு ஆஃப் காட் என்னுடைய வார்த்தை விவரித்து சொல்லுகிறவர்கள் அற்புதங்கள் அண்ட் இன் நம்பர் ஃபோர் இஸ் நாட் ஒன் ஆல் த ரெஸ்ட் நம்பர் ஃபோர் நான்காவது அற்புதங்கள் மட்டுமல்ல மீதி உள்ள எல்லாமே நான்காவது ஸோ ரீட் தட் ஃபர்ஸ்ட் செகண்ட் ப்ராஃபிட் தேர்ட் டீச்சர்ஸ் இங்கே இந்த வசதத்தை வாசிங்கள் முதலாவது அப்போசுலர் இரண்டாவது தீர்க்கதரிசிகள் மூன்றாவது போதகர்கள் தென் மிரக்கில்ஸ் தென் ஹீலிங்ஸ் ஹெல்ப்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வேரி இஸ் கைண்ட்ஸ் ஆஃப் பின்பு அற்புதங்கள் பின்பு குணமாக்கும் மரங்கள் ஊழியங்கள் ஆளுகைகள் பலவித பாஷைகள் என்று பார்த்தோ மேபி யூ கேன் சே மிரக்கிள்ஸ் இஸ் நம்பர் ஃபோர் அண்ட் அரெஸ்ட் இஸ் நம்பர் ஃபைவ் அற்புதங்கள் நான்கு என்றும் மீதி உள்ளவைகள் ஐந்து என்றும் நாம் சொல்லலாம் தென் மிருக்கில்ஸ் பின்பு அற்புதங்கள் நம்பர் ஃபோர் நான்காவது தென் ஆல் தி அதர்ஸ் பின்பு மற்ற எல்லா காரியங்களும் அண்ட் சி த திங்ஸ் மென்ஷன்

வேதத்தை படிப்பதற்கு எளிய ஒரு தாற்பயத்தை சொல்கிறேன் இந்த நியூ டெஸ்ட் புதிய ஏற்பாட்டிலே சரித்திர

ஸோ இஃப் யூ டேக் அ டாக்ட்ரின் ஃப்ரம் ஹிஸ்டாரிக்கல் செக்ஷன் ஜீசஸ் ஹீல் எப்ரிபடி அண்ட் மேக் தர் டாக்ட்ரின் யூல் கெட் அராங் டாக்ட்ரு அதே சருத்திர பகுதிலேருந்து உதாரணமாக ஏசு எல்லாரையும் குணமாக்கினார் என்பதுலேருந்து ஒரு உபதேசத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதை தவறான உபதேசமாக மாறிவிடும் தோஸ் வை த ஜீசஸ் ஹீல் எவ்ரிபடி ஏன் ஏஸ் எல்லோரையும் சுகமாக்கினார் வீ ரீட் எக்ஸ் சேப்டர் டூ அண்ட் வர்ஷ் டுவெண்ட்டி டூ அப்போசன நடவடிக்கையில் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வருஷத்தை வாசிக்கிறேன் எக்ஸ் டூ டுவெண்ட்டி டூ அப்போசன நடவடிக்கையில் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வருஷம் தெட் தீஸ் வேர் gods attesting his ministry with those miracles and signs in the balata seigalinalum arpadangalil adayalangalilalum avar yesu christu vathai urudhi paduthukkarar devan that means god was trying to prove to people this is my son idu than enudeya kumaran ivar than enudeya kumar endra devan nirubikka mudiya mechikirar but in god's wisdom he has not டிசைடு டு ஹீல் எவ்ரிபாரி ஆனால் தேவையை ஞானத்திலே எல்லாரையும் குணமாக்க முடியாய் அவர் தீர்மானிக்கவில்லை திஸ் இம்பார்ட்டண்ட் சப்ஜெக்ட் பிகாஸ் மனி ஃபர்ஸ்ட் திங்க் வீட் டோன் ஆவ் கிஃப்ட் ஆஃப் ஹீலிங் ஐ டோன் வீ ஆஃப் த கிஃபிட் ஆஃப் ஹீலிங் நமக்கு குணமாக்கு வரம் இல்லை ஏன் நமக்கு அந்த வரம் இல்லை என்று அந்நேகர் நின்னுக்கிற அப்படினாலே இது முக்கியமான ஒரு பாடமாக இருக்கிறது அல்டன் இ ஆனஸ்ட்லி ஐ பிரேட் இன் மை இர்லியர் டேஸ் ஃபுல் மெனி டைம்ஸ் ஃபோர் கிஃப்ட் ஆஃப் ஹீலிங் நான் நேர்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்னுடைய ஆரம்ப காலத்தில் ஏன் ஆண்டவரையும் எனக்கு குணமாக்கு வரத்தை தாறும் தாரும் என்று அதிகமாக நான் ஜெவித்திருக்கிறேன் ஐ டோல் த லோர்டு

And Jesus told me, me, I I I did not not come to me, I will heal you. <inaudible> says, come to me and deny yourself and die to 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 the the earth heal heal sick. came make disciples. will you. நான் வாருங்கள் என்று சொல்லவில்லை நீ என்னை பின்பற்றி உனக்கென்று

இந்தியா தேசத்தில் பரவலுக்கு போக வேண்டிய மக்களை பார்த்து நான் போகவில்லை ஆண்டவரே ஐ வாட் டு லுக் ஃபர் பீப்புள் ஹூ வாண்ட் டு ஃபாலோ ஜீசஸ் ஆன் எர்த் பிஃபோர் கோயிங் போவதுக்கு முன்பதாக இந்த பூமியிலேயே பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் என்று நான் தேடி போகிறேன் ஐ ஒன்லி லைக் லைக் தட் யூ ஃபவுண்ட் ஐஎம் ஹாப்பி ஆண்டவரே நீர் கண்டுபிடித்தது போல 11 பேரை மட்டுமே நான் கண்டுபிடிக்க முடிந்தாலும் சரி நான் சந்தோஷமா இருப்பேன் பட் praise the lord i found more than 11 ஆனால் 11 பேரை காட்ல மதியமானவர்களை கண்டுபிடித்திருக்கிறேன் நான் அவருக்கு ஸ்தோத்திரம் who are not interested in going to heaven but who are interested in following jesus on earth before going பரலோகத்து போவதிலேயே விருப்பம் இல்லை ஆனால் பரலோகத்து போவதற்கு முன்பதாக இயேசுவை பின்பற்றி வாழக்கூடிய வாழ்க்கையில் விருப்பம் உள்ளவர்கள் And as for myself, I know that if I have the healing gift, that will hinder this ministry. Just like you, supposing you've got two important things to do in a day, which will you do first? The one which is more important. And if that takes so much of your time, you'll have to ignore the other thing. Mm -hmm. Supposing your child is sick.

குழந்தை காட்டில் முக்கியம் என்று விளக்கத்தை புரிந்து கொண்டீர்கள் குருமாக்கும் வரப்பதில்

போதனையிலிருந்தும் நிருபங்களிலிருந்தும் வெரி சிம்பிள் பிரின்சிபிள் தட் சேவ் யூ ராங் டாக்டர் தவறான உபதேசத்திலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய எளிய ஒரு வழி

மத்தேயு லே நா வாசித்தோம் மத்தேயு 25 மத்தேயு 25 வாசித்தோம் how do i know that my heart is filled with the holy spirit என்னுடைய இதயமானது பரிசுத்த என்று எப்படி நான் அறிந்து கொள்ள முடியும் as i have studied the scriptures நான் வேதங்களை வாசித்து வேதத்தை வாசித்து to get the answer அதனுடைய பதிலை பெற்றுக்கொள்ள முடியும் not to get the answer from the acts of the apostles இருந்து நான் பதிலை பெற்றுக்கொள்ள தேடவில்லை But to get it from the epistles, <inaudible> I find I'll show you two verses. <inaudible> First of all, Romans 5, verse 5. <inaudible> this is a mark of a spirit filled man. <inaudible> it says here in the last part the love of God has been poured out in our hearts. Through the Holy Spirit given to us. That is how I know I am filled with the Holy Spirit. Anywhere I look in my heart, it's love. Anbu. There is no small corner of my heart which has got hatred, or some small corner with jealousy.

நீங்க அப்படி இருக்க முடியுமா யூ டோன்ட் விஷ் எனி ஈவில் ஃபார் யுவர் மதர் இன் லா உங்களுடைய மாமியாருக்கு எந்த கேடும் நடக்க கூடாது என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா யூ லவ் ஹர் உங்க மாமியார் நேசிக்கிறீர்களா யூ மே நாட் அக்ரி வித் ஹர் மாமியாரோடு கூட எல்லா காரியத்தையும் ஒத்துக்கொள்ளாமல் இருக்கலாம் we are not told to agree with everybody எல்லாரோடு ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று நாம் சொல்லப்படவில்லை in fact i don't agree with most christians சொல்லப்பனால் நான் अनेक கிறிஸ்தவளோடு கூட எனக்கு நான் ஒத்துக்கொள்ளுகிறது இல்லை because i agree with the bible ஏன்னா நான் வேதத்தோடு கூட ஒத்துக்கிறேன் இருக்கிறேன் and many christians don't agree with the bible अनेक கிறிஸ்தவர்கள் வேதத்தை ஒத்துக்கொள்ளுகிறது இல்லை so

Lord if I have you I don't need anything else on this earth. ஆண்டவரே நீர் மட்டும் எனக்கு இருந்தால் இந்த பூமியிலே வேற ஒன்றும் வேண்டாம் என்று நீங்கள் சொல்ல முடியுமா?